Hello guys, இந்தியாவோடு பல்வேறு நாடுகள் நட்புறவா இருந்துட்டு வருது. இப்படி இன்றைக்கு நட்புறவா இருக்கிற பெரும்பாலான நாடுகள் பல்வேறு சூழ்நிலைகள்ல இந்தியாவுக்கு எதிராக தான் செயல்படுறாங்க. ஆனா ஒரு சில நாடுகள் மட்டும்தான் இந்தியாவோடு ஆரம்பத்தில இருந்தே எந்த விதமான சண்டையும் இல்லாம பழகிக்கிட்டு வருது. அப்படிப்பட்ட நாடுகள்ல ஒரு முக்கியமான நாடு தான் russia. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ரஷ்யாவுக்கு எப்பவுமே ஒரு தனி இடம் உண்டு. இந்த இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவு நீண்ட காலமாவே இருந்துகிட்டு வருது. முக்கியமா இந்தியாவோட இராணுவம், விண்வெளி, அரசியல் மற்றும் பொருளாதாரம் போன்ற துறைகள்ல russia மிகப்பெரிய அளவுல தங்களுடைய பங்களிப்பை தந்துகிட்டு வருது. இந்த இரு நாடுகளும் இதுவரைக்கும் ஒரு முறை கூட ஐநா சபையில ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிராக வாக்களிச்சதே இல்லை. மேலும் russia யுக்ரைன் போர் தொடங்கியதுல இருந்தே America உட்பட பல நாடுகளும் உலகின் பல்வேறு சர்வதேச அமைப்புகளும் ரஷ்யாவுக்கு நிறைய பொருளாதார தடையை விதிச்சுது. ஆனா இதையெல்லாம் மீறி தொடர்ந்து இந்தியா ரஷ்யாவோட வர்த்தக தொடர்புல இருந்துகிட்டு வருது. இப்படி உலகின் தலை சிறந்த நட்பு நாடுகளா இருந்துகிட்டு வர ரஷ்யாவும் இந்தியாவும் இவ்வளவு நட்புறவா இருந்துகிட்டு வர்றதுக்கு என்ன காரணம்? சீனா எவ்வளவு முயற்சி பண்ணினாலும் இந்தியாவோடு russia ஏன் இந்த நட்புறவை வச்சிருக்கு? இன்னைக்கு வீடியோல இதை பத்தி விரிவா பார்ப்போம் வாங்க. இந்த வீடியோ இந்தியா ரஷ்யாவோட நட்புறவை பத்தி பேச போகுது. ஸோ இதை மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. புது வியூவர்ஸ் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இமீடியட்டா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்திலே உள்ள பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போதான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான உறவு 18ஆம் நூற்றாண்டுல இருந்தே இருந்து வருது. 18ஆம் நூற்றாண்டுல அப்போதைய ரஷ்யாவை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு அரசி தான் கேத்தரின் the great. இவங்க தான் முதன் முதல்ல நம்ம இந்து சமய புனித நூலான பகவத்கீதைய ரஷ்ய மொழியில மொழிபெயர்ப்பு செஞ்சு வெளியிட்டாங்க. இதை தொடர்ந்து 19ஆம் நூற்றாண்டுல ரஷ்யாவை சார் பாலுங்கிற மன்னர் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. இந்த சமயத்துல இந்தியா பிரிட்டிஷ் எம்பையர் கிட்ட அடிமைப்பட்டு இருந்தது. இந்த மன்னர் இந்தியாங்கிற பகுதி இந்தியாவுக்கு சொந்தமானது, பிரிட்டிஷ் அந்த நாட்டுக்குள்ள புகுந்து அங்க இருக்கிற மக்களை அடிமைப்படுத்த முயற்சி செஞ்சுக்கிட்டு வருது, இதை அப்படியே விட்டா நல்லதுக்கு இல்ல அப்படின்னு நினைச்சு இந்தியாக்குள்ள புகுந்து பிரிட்டிஷ்காரர்களை விரட்டி அடிக்கணும்னு முடிவுல இருந்தாரு. இந்த சூழல்ல இவரு படுகொலை செய்யப்பட்டாரு. அதன் பிறகு இந்த முடிவு கைவிடப்பட்டது. இதுக்கப்புறம் இன்னைக்கு ரஷ்யான்னு அழைக்கப்படுற அன்றைய சோவியத் யூனியனின் தலைவரா ஜோசப் ஸ்டாலின் இருக்கும்போது இந்தியாவுடன் உறவு வச்சுக்கிறத ஸ்டாலின் பெருசா விரும்பல. அதன் பிறகு 1953ல ஜோசப் ஸ்டாலின் மறைவுக்கு பிறகுதான் இந்தியா russia இடையிலான உறவு மேம்பட ஆரம்பிச்சது. அப்போ நம்ம நாட்டின் பிரதமராக இருந்த நேரு அவர்கள் ரஷ்ய அதிபர்களை இந்தியாவுக்கு வர வச்சு இந்தியா russia இடையில நிறைய ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டது. இப்படிதான் இந்தியா russia இடையிலான உறவு ஆரம்பத்துல உருவானது. மேலும் russia பல்வேறு சூழ்நிலைகள்ல இந்தியாவுக்கு ஆதரவாக தான் இருந்திருக்காங்க. ஆமாங்க, பிப்ரவரி 20 1957ஆம் ஆண்டு காஷ்மீர் விவகாரத்தின் போதும் russia இந்தியாவுக்கு தான் ஆதரவா இருந்தது. அதாவது அப்போ ஆங்கிலேயர்கள் நம்ம இந்தியாவை விட்டு வெளியேறிய பிறகு காஷ்மீரை அதிகாரப்பூர்வமா நம்ம இந்தியாவோடு இணைக்கிறதுக்கான செயல்பாடுகளை இந்தியா செஞ்சுக்கிட்டு இருந்தது.
இதுக்கு Pakistan கடுமையா எதிர்ப்பை தெரிவிச்சாங்க. அந்த நேரத்துல ஆஸ்திரேலியா, கியூபா, UK, US ஆகிய நாடுகள் எல்லாம் India Pakistan ஆகிய நாடுகள் காஷ்மீர் பிரச்சனையை குறித்து பேசி ஒரு முடிவுக்கு வரணும் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது ரெண்டு நாடுகளும் அங்க இருக்கிற ராணுவத்தை திரும்ப பெறணும், தற்காலிகமா ஐநா தன்னுடைய அமைதி படையை அங்க நிலைநிறுத்தணும் அப்படின்னு சொல்லி Pakistan ஐநா சபையில ஒரு தீர்மானம் கொண்டு வந்தாங்க. அதுக்கு அந்த 4 நாடுகளும் ஆதரவு தெரிவிச்சாங்க. அந்த நேரத்துல தான் russia தன்னுடைய வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த தீர்மானத்தை முறியடிச்சு இந்தியாவுக்கு ஆதரவா இருந்தாங்க. வீட்டோ அதிகாரம்னா ஐநா சபையின் நிரந்தர உறுப்பினர்களா America, Russia, சீனா, பிரான்ஸ் மற்றும் இங்கிலாந்து போன்ற நாடுகளுக்கு வழங்கப்படும் ஒரு அதிகாரமாகும். இந்த வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி ஐநா சபையில கொண்டு வர எந்த ஒரு தீர்மானத்தையும் இந்த 5 நாடுகள்னால தடுக்க முடியும். இதுக்கப்புறம் டிசம்பர் 18 1961 கோவா மற்றும் தமான் தியூ விவாகரத்தின் போதும் russia இந்தியாவுக்கு தான் ஆதரவா இருந்தது. India 1947ஆம் ஆண்டு சுதந்திரம் அடைஞ்சதுக்கு பிறகு இங்கிலாந்து, பிரான்ஸ் இந்த ரெண்டு நாடுகளும் இந்தியாவை விட்டு வெளியே கிளம்பிட்டாங்க. ஆனா அப்போ கூட கோவா மற்றும் தமான் தியூ இந்த இடங்கள்ல போர்ச்சுகீஸ் தான் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு எதிராக 1961ஆம் ஆண்டு கோவா விடுதலை போராட்டம் பெரிய அளவுல நடந்தது. இதனால அப்போதைய கோவா கவர்மெண்ட் போராட்டத்துல ஈடுபட்ட மக்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்தினாங்க. இதன் பிறகு இந்தியா தன்னுடைய படைகளை கோவாக்கு அனுப்பினாங்க. அப்போது போர்ச்சுகீஸ் இந்தியா தன்னுடைய படைகளை அங்கிருந்து வெளியேற்றணும் அப்படின்னு ஐநா சபையில ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தாங்க. அந்த தீர்மானத்துக்கு America, பிரான்ஸ், இங்கிலாந்து போன்ற நாடுகள் எல்லாம் ஆதரவு தெரிவிச்சாங்க. அந்த நேரத்துல russia காலனி ஆட்சியாளர்களை விரட்டக்கூடிய இந்தியாவுடைய முடிவு சரிதான் அப்படின்னு சொல்லி தன்னுடைய வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி போர்ச்சுகீஸ் கொண்டு வந்த தீர்மானத்தை முறியடிச்சாங்க. இதன் பிறகுதான் கோவா விடுதலை அடைந்து கோவா மற்றும் தமான் தியூ பகுதிகள் இந்தியாவோடு இணைக்கப்பட்டது. இது மட்டும் இல்ல, நிறைய முறை இந்தியாவுக்கு எதிராக ஐநா சபையில தீர்மானங்கள் கொண்டு வரப்பட்ட பொழுதெல்லாம் russia தன்னுடைய வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த தீர்மானத்தை இந்தியாவுக்கு சாதகமா முறியடிச்சிருக்கு. இது மட்டும் இல்ல, 1967 இந்தியா சீனா போரின் போது russia இந்தியா பக்கமும் இல்லாம சீனா பக்கமும் இல்லாம நடுநிலையா இருந்தது. ஆனா சீனாவும் ரஷ்யாவும் கம்யூனிசம் கொள்கைகளை கொண்ட நாடுங்கிறதுனால சீனாக்கு தான் russia ஆதரவா இருக்கும் அப்படின்னு சீனா உறுதியா நம்பினாங்க. ஆனா russia கடைசி வரைக்கும் நடுநிலையோடு தான் இருந்தது. இதனால சீனா மிகப்பெரிய அளவுல ஏமாற்றம் அடைஞ்சாங்க. இதன் பிறகு 1971 நடந்த இந்தோ Pakistan போரின் போது கூட russia இந்தியாவுக்கு தான் ஆதரவா செயல்பட்டது. இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுல இருந்தே இந்தியாவுக்கு பல இக்கட்டான சூழ்நிலைகள் வந்திருக்கு. அதுல ஒண்ணுதான் இந்த இந்தியா Pakistan போர்.
அப்போ Pakistan இப்போ இருக்கிற மாதிரி இல்லாம கிழக்கு Pakistan மற்றும் மேற்கு Pakistan அப்படின்னு ரெண்டா பிரிஞ்சிருந்தது. அதாவது இப்போ இருக்கிற Pakistan மேற்கு Pakistan ஆகவும் இப்போ இருக்கிற பங்களாதேஷ் கிழக்கு Pakistan ஆகவும் அழைக்கப்பட்டது. இதுக்கு நடுவுல தான் இந்தியா இருந்தது. பங்களாதேஷாக இருக்கிற அப்போதைய கிழக்கு Pakistan ல மேற்கு Pakistan இன் ஒடுக்குமுறையை எதிர்த்து எங்களுக்கு Pakistan கூட இருக்க வேண்டாம், எங்களுக்கு தனி நாடு வேணும் அப்படின்னு பங்களாதேஷ்ல பல புரட்சிகளும் போராட்டங்களும் நடந்தது. இதனால நிறைய மக்கள் அந்த நாட்டில் இருந்து கிளம்பி இந்தியா உட்பட பல்வேறு நாடுகளை தஞ்சமடைய ஆரம்பிச்சாங்க. கிட்டத்தட்ட 1 கோடிக்கும் மேலான பங்களாதேஷ் மக்கள் இந்தியாவில் வந்து தஞ்சமடைஞ்சாங்க. அப்போதைய இந்திய பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அந்த மக்களை காப்பாத்த ஆதரவாக இருந்து பல்வேறு செயல்பாடுகளை செஞ்சுக்கிட்டு வந்த நிலையில மேற்கு Pakistan எதிர்பாராத விதமா இந்தியாவை தாக்க ஆரம்பிச்சாங்க. இந்தியா Pakistan உக்கு இடையிலான பதற்றம் உச்சக்கட்டத்தை நெருங்குற வேளையில russia இந்தியாவுடனான போர் Pakistan உக்கு நல்லதில்லைன்னு Pakistan ஐ எச்சரித்தது. ஆனா அந்த காலகட்டத்துல பல மேற்கத்திய நாடுகளோட ஆதரவு Pakistan உக்கு தான் இருந்தது. இதன் பிறகு 1971 டிசம்பர் 3ஆம் தேதி இந்தியா எதிர்பார்க்காத நேரத்துல திடீர்னு ஆக்ரா தளம் உட்பட 11 இந்திய விமானப்படை தளங்கள் மேல கடுமையான தாக்குதலை Pakistan நடத்தியது. இதன் காரணமா Pakistan மீது இந்தியா அதிகாரப்பூர்வமா போரை அறிவிச்சது. இந்தியாவோட முப்படைகளும் Pakistan ஐ சூழ்ந்து தாக்குதலை ஆரம்பிச்சாங்க. 1971 டிசம்பர் 4ஆம் தேதி இரவு இந்திய கடற்படை Pakistan இன் கராச்சி துறைமுகத்துல மிகப்பெரிய அளவுல தாக்குதலை நடத்தினாங்க. அப்போது கராச்சி துறைமுகத்தை பாதுகாக்க வந்த Pakistan இன் போர் விமானங்கள் துறைமுகத்துல நிக்கிறது அவங்க நாட்டோட போர்க்கப்பல்னு கூட தெரியாம PNS Joel அப்படிங்கிற அவங்களுடைய ராணுவ கப்பலையே தாக்கி அழிச்சாங்க. இதுக்கப்புறம் நிறைய மேற்கத்திய நாடுகள் Pakistan உக்கு ஆதரவா களமிறங்க ஆரம்பிச்சாங்க. ஆரம்பத்தில இருந்தே America Pakistan உக்கு தான் ஆதரவா இருந்தது. அப்போதைய America அதிபரான Richard Nixon Jordan, Iran, France, Turkey ஆகிய நாடுகளின் போர் விமானங்களை Pakistan ல நிறுத்தி வைக்க சொல்லி உத்தரவிட்டாரு. அது மட்டும் இல்ல, America கடற்படையின் 7th ஃபிளீட்டுங்கிற மிகப்பெரிய ராணுவ பிரிவை பே ஆஃப் பெங்காலுக்கு அனுப்பி வச்சிருந்தாரு. இந்த 7th ஃபிளீட்டுங்கிற ராணுவ பிரிவுல 70 போர் கப்பல்கள், 300 போர் விமானங்கள் மற்றும் 40,000 வீரர்களை கொண்ட America கடற்படையுடைய மிகப்பெரிய பிரிவு. இந்த படை இங்கிலாந்துடைய கடற்படையோடு சேர்ந்து இந்திய நகரங்களை தாக்குறதுக்காக பே ஆஃப் பெங்காலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அது மட்டும் இல்ல, தேவைப்பட்டா Pakistan உக்கு உதவ சொல்லி America சீனாவையும் அழைச்சிருந்தது. USS என்டர்பிரைசஸ்ங்கிற மிகப்பெரிய விமான தாங்கி கப்பலையும் பே ஆஃப் பெங்காலுக்கு அனுப்பி வச்சிருந்தாங்க. அந்த கப்பலோடு சேர்ந்து HMS eagle அப்படிங்கிற மிகப்பெரிய போர் கப்பலும் இந்தியாவோட கிழக்கு எல்லையான பே ஆஃப் பெங்காலுக்கு வந்தது. இப்படி உலகத்தோட பெரும்பாலான வல்லரசு நாடுகள் எல்லாம் சேர்ந்து இந்தியாவை தாக்குறதுக்காக இந்தியாவை சுத்தி வளைச்சு நின்னுகிட்டு இருந்தாங்க.
அப்பதான் யாருமே எதிர்பார்க்காத வகையில அந்த காலத்துல America வையே நடுங்க வச்ச russia இந்தியாவுக்கு ஆதரவா போர்க்களத்துல களமிறங்கினாங்க. ரஷ்யாவுடைய விமானம் தாங்கி கப்பல் மட்டும் இல்ல, நீர்மூழ்கி கப்பல்களும் இந்தியாவுல வந்து இந்தியாவுக்கு ஆதரவா பே ஆஃப் பெங்கால வந்து நின்னது. இதை பார்த்து மிரண்டு போன America மற்றும் மற்ற நாடுகள் எல்லாமே மிரண்டு போனாங்க. Pakistan உக்கு ஆதரவா நின்ற அத்தனை நாடுகள் கிட்டையும் இந்தியா மேல ஒரு சின்ன துரும்பு பட்டா கூட நேரடியா உங்க நாடுகளை தாக்குவோம்னு russia அறிவிச்சாங்க. இதனால பயந்து போன America மற்றும் மற்ற நாடுகள் எல்லாமே இந்த போர்ல இருந்து பின்வாங்கிட்டாங்க. அது வரைக்கும் தனித்து நின்று போராடின இந்தியா நண்பன் russia துணைக்கு வந்த உற்சாகத்துல Pakistan ல பல பகுதிகளுக்கு உள்ள நேரடியா புகுந்து அந்த பகுதிகளை எல்லாம் தரைமட்டமாக்கியது. இதன் பிறகு இந்தியா ராணுவத்தின் தாக்குதலை சமாளிக்க முடியாம Pakistan சரணடைஞ்சது. இதுக்கு அப்புறம் தான் இந்த போர் முடிவுக்கு வந்தது. இதன் பிறகு கிழக்கு Pakistan பங்களாதேஷ்ங்கிற ஒரு நாடாக மாறியது. இப்படி இந்தியா பல்வேறு இக்கட்டான சூழ்நிலைகளை இருக்கும்போது இந்தியா பக்கம் நின்று russia நிறைய உதவிகளை இந்தியாவுக்கு செஞ்சிருக்காங்க. 1998 இந்தியா ரெண்டாவது முறையா அணு ஆயுத சோதனை செய்யும் பொழுது இந்தியாவுக்கு எதிராக பல நாடுகள் ஐநா சபையில வாக்களிச்சிருந்தாங்க. மேலும் பல்வேறு பொருளாதார தடைகளும் இந்தியா மேல விதிச்சிருந்தாங்க. ஆனா அப்போது கூட russia இந்தியாவுக்கு ஆதரவாக தான் இருந்தாங்க. தன்னோட அதிநவீன ராணுவ ஆயுதங்களை அதன் இன்னொரு நெருங்கிய நட்பு நாடான சீனா கிட்ட கூட தர மறுத்த russia இந்தியாவுக்கு தங்களுடைய நவீன ஆயுதங்களை தந்தாங்க. நம்ம ராணுவத்தில் இருக்கிற பெரும்பாலான நவீன ஆயுதங்களான T-90 tanks, S-400 Triumph, Sukhoi 30 MKI போர் விமானங்கள், MiG-29 மற்றும் MiG-21 போர் விமானங்கள், 276 மற்றும் ஆண்டனோவ் AN-32 போக்குவரத்து விமானங்கள், Mi-35 மற்றும் Mi-17 V5 ஹெலிகாப்டர்கள், INS Vikramaditya aircraft carrier எல்லாமே நம்ம russia கிட்ட இருந்து வாங்கின ஆயுதங்கள் தான். இப்படி இந்தியாவில் 70%க்கும் மேல ரஷ்யாவோட ஆயுதங்கள் தான் இருக்கு. அதாவது ஒரு நாட்டோடைய போர் விமானங்களை வாங்குறோம்னா அந்த நாட்டை நம்ம அந்த அளவுக்கு நம்புறோம்னு அர்த்தம். அதே மாதிரி தன்னுடைய போர் ஆயுதங்களை விற்கிற அந்த நாடும் நம்மளை அவ்வளவு நம்புதுன்னு அர்த்தம். இப்ப வரைக்கும் இந்தியாவுடைய லார்ஜஸ்ட் டிஃபென்ஸ் சப்ளைஸை russia தான் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதுக்கு அடுத்தபடியா இஸ்ரேல் இருக்கு, மூன்றாவதா தான் America இருக்கு. ராணுவ உபகரணங்களை தவிர மற்ற சில பொருட்களும் இந்த இரு நாடுகளுக்கும் இடையில இறக்குமதி மற்றும் ஏற்றுமதியாக செய்யப்பட்டு வருது. 2022 வந்த ஒரு ரிப்போர்ட்டின் படி இந்த இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒட்டுமொத்த வர்த்தக மதிப்பு மட்டும் சுமார் 61,516 கோடி ரூபாய். இதுல இந்திய ஏற்றுமதி மதிப்பு 20,000 கோடி ரூபாய், இந்திய இறக்குமதி மதிப்பு 41,516 கோடி ரூபாய். மேலும் russia யுக்ரைன் போர் காரணமா russia மேல பல்வேறு பொருளாதார தடைகள் போடப்பட்டு russia கிட்ட இருந்து எண்ணெய் வாங்குறத பல நாடுகள் நிறுத்திட்டாங்க. ஆனா இந்தியா மட்டும் முன்பு இருந்ததை விட இருமடங்கு எண்ணெய் russia கிட்ட இருந்து வாங்கிக்கிட்டு இருக்கு. மேலும் ரஷ்யாவும் இந்தியாவுக்கு சலுகை விலையில எண்ணெயை கொடுத்துக்கிட்டு இருக்கு. இந்தியாவோட முதல் செயற்கைக்கோளான ஆரியபட்டா 1975ஆம் ஆண்டு ஏப்ரல் 19ஆம் தேதி ரஷ்யாவின் கோஸ்மோஸ் 3M அப்படிங்கிற விண்கலத்துல தான் அனுப்பி வைக்கப்பட்டது. இது மட்டும் இல்ல, நம்ம இந்தியாவில் அணுமின் உற்பத்தி நிலையங்கள் அமைக்கப்படுது அப்படின்னா அதுக்கு தேவையான உபகரணங்களை கொடுத்து உதவுற நாடும் russia தான். நம்ம தமிழ்நாட்டின் திருநெல்வேலி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிற கூடங்குளம் அணுமின் உற்பத்தி நிலையத்துக்கு கட்டமைப்பு பணிகளை செஞ்சு கொடுத்ததே russia தான். சமீபத்தில் கூட russia தலைமையில் ரஷ்யாவின் கசான் நகரத்தில் 2024ஆம் ஆண்டிற்கான 16வது பிரிக்ஸ் மாநாடு நடந்தது. கடந்த மாதம் அக்டோபர் 22ஆம் தேதியிலிருந்து 25ஆம் தேதி வரைக்கும் நடைபெற்ற இந்த மாநாட்டில் பல்வேறு விஷயங்கள் குறித்து விவாதிக்கப்பட்டது. இந்த மாநாட்டில் இந்திய பிரதமர் Narendra modi யும் ரஷ்ய அதிபர் vladimir putin கலந்து பேசி இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில பல்வேறு பொருளாதார ஒப்பந்தங்களை செஞ்சாங்க. சமீப காலமா india இப்போ America கூட கொஞ்சம் நெருங்கிய உறவுல இருந்தாலும் russia அதை பத்தி எதுவும் தப்பா நினைக்காம இந்தியாவை எப்பவும் ஒரு சிறந்த நண்பனாக தான் பாக்குறாங்க. அதே போல இந்தியாவும் ஒருபோதும் ரஷ்யாவை மறக்காது. இந்தியா America வுக்கு இடையிலான நட்பு இப்போ கொஞ்சம் அதிகமா இருந்தாலும் எந்த நேரத்திலையும் india தனக்கு எதிராக திரும்பாது அப்படின்னு ரஷ்யாவின் பல தலைவர்களும் நம்புறாங்க. ஓகே கைஸ், இன்னைக்கு வீடியோ அவ்வளவுதான். India ரஷ்யாவோட இந்த நட்புறவை பத்தி உங்களோட அபிப்பிராயம் என்ன? உங்க பதில கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. போன வாரம் கமெண்ட் பண்ண மொதல் 10 பேரை பார்ப்போம். இன்னும் ஓர் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவு கொடுங்க. Until then, stay safe, signing off. நன்றி.